அவையோருக்கு வணக்கம். சமீபத்தில் கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசலில் பலியானது என்பது ஒரு வருந்தத்தக்க விடயம்தான். பல அரசியல் கட்சி தலைவர்கள் இன்று விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பேசி வரக்கூடிய இந்த நேரத்தில் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவம் ஏதாவது நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தா அதில் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தேடி பார்த்தோம். அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நடந்த கும்பகோணம் கூட்ட நெரிசல் சம்பவம் பற்றி கேள்விப்பட்டோம். சுமார் ஐம்பது பேர் உயிரிழந்த அந்த கும்பகோணம் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி தலைவர், மன்னிக்கணும் தலைவி யாருன்ட்டு பார்த்தா அன்றைய முதல்வர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அந்த கும்பகோணம் மகாமகம் கூட்ட நெரிசல் சம்பவம் எப்படி நிகழ்ந்தது, அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற கதையெல்லாம் சொல்கிறேன், கேளுங்க. இது கும்பகோணம் கூட்ட நெரிசலின் கதை. தமிழ்நாட்டின் ஆன்மீக தலைநகரம்னா அது கும்பகோணம் தாங்க. திரும்புகிற பக்கமெல்லாம் கோயில்களும் புண்ணிய தீர்த்த குளங்களும் நிறைந்த ஒரு ஊர். அப்படிப்பட்ட கும்பகோணம் நகரத்தில் ஆதிகும்பேஸ்வரர் கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மகாமகம் திருவிழா என்பது நடந்துட்டு இருந்தது. சுமார் பத்து நாட்கள் நடந்த அந்த திருவிழாவில் முக்கிய நாள் மற்றும் நேரமாக சொல்லப்பட்டது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி. ஏன்னா அந்த நேரத்தில் தான் ராகு பகவான் அவர்கள் சிம்ம ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த நேரத்தில் கும்பகோணம் மகாமகம் குளத்தில் நீராடுவது என்பது அதிக பலன்களை கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டது. அந்த செய்தி அப்பொழுது முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் போனது. என்னதான் ஒரு திராவிட கட்சியின் தலைவியாக அவங்க இருந்திருந்தாலும் ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர் தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். மேலும் அவங்களுடைய ராசி சிம்ம ராசி என்பதால அவங்களுடைய ஜோதிடர்களும் நீங்க மகாமகம் குளத்துல போயிட்டு நீராடுவது நல்லது அப்படின்ட்டு சொல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு தன்னுடைய தோழி சசிகலாவுடன் கும்பகோணம் மகாமகம் குளத்துக்கு நீராட வந்தாங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். சுமார் ஆறு புள்ளி ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட அந்த மகாமகம் குளமானது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நான்கு வாயில்களை கொண்டிருந்தது. மேலும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நீராடுவதற்காக குளத்தின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதி காவல்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டது. மற்ற கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகள் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டது.
இந்த மகாமகம் குளத்தை சுற்றி மொத்தம் பதினாறு கல் மண்டபங்கள் கட்டப்பட்டு இருந்தது. அதில் ஒரு மண்டபம் தான் குளத்தின் வடக்கு பகுதியில் இருந்த தர்மசாலா மண்டபம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் புண்ணிய நீராடி கொண்டிருந்த அதே நேரத்தில் தர்மசாலா மண்டபத்தில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் பக்தர்களுக்கு அன்னதானமும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு பரபரப்பான நேரத்தில் தான் தர்மசாலா மண்டபத்தோட பக்க சுவர் என்பது இடிந்து விழுகுது. அந்த இடிபாடுகளில் சிக்கி ஒரு பதினைந்து பேர் அங்கே பலியாக மக்கள் அங்கும் இங்கும் அலைமோத ஆரம்பிக்கிறாங்க. அதன் காரணமாக மகாமகம் குளத்தோட வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் ஒரு பெரும் கூட்ட நெரிசல் என்பது ஏற்படுது. அந்த கூட்ட நெரிசலில் இருந்து தப்பிக்க பல பக்தர்கள் குளத்தோட தெற்கு மற்றும் மேற்கு பகுதியை நோக்கி ஓடி வந்ததாகவும் அவங்கள காவல்துறையினர் தடியடி நடத்தி வெளியேற்றியதாகவும் சொல்லப்படுது. அரசாங்க குறிப்புகளில் இது போன்ற தகவல்கள் ஏதும் இல்லை என்றாலும் பல பத்திரிகையாளர்களால் இந்த விடயம் என்பது முன்வைக்கப்படுது. இவ்வளவு நடந்திருக்கு, அங்கேயே இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு இந்த விடயம் தெரியாதா அப்படின்ட்டு கேட்டால் அதற்கு ரெண்டு தரவுகள் சொல்லப்படுது. ஒன்று, ஜெயலலிதா அம்மையாருக்கு அவங்க குளத்தில் இருந்த போதே இந்த தகவல் சொல்லப்பட்டது அப்படின்னும், மற்றொன்று, இல்லை அவங்க வழிபாடுகள் அனைத்தும் முடித்துவிட்டு சென்னைக்கு திரும்பிய பின்பு தான் இந்த தகவல் சொல்லப்பட்டது அப்படின்னும் சொல்கிறாங்க. மேலும் திருவிழா மட்டுமின்றி ஜெயலலிதா அம்மையாரை காண வேண்டும் என்ற ஆவலில் பல மக்கள் குவிந்ததன் காரணமாகத்தான் இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் நிகழ்ந்தது என்று பத்திரிகைகள் விமர்சித்தன. இந்த விடயம் அரசியல் களத்தில் புயலை கிளப்பியது என்றாலும் அது பெருமளவில் ஜெயலலிதா அவர்களை பாதிக்கலை. அதற்கு காரணம், அதிமுக அன்னைக்கு நூற்றி அறுபத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு தனிப்பெரும்பான்மை ஆளுங்கட்சி. அன்று வெறும் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டிருந்த திமுகவால் இந்த சம்பவம் குறித்து பெரும் அழுத்தம் கொடுக்க முடியாமல் போனது. மேலும் ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து இந்த சம்பவத்துக்கு காரணம் காவல்துறையின் அலட்சியமும் தர்மசாலா மண்டபத்தில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் நடத்திய அன்னதானம் கூட்டமும் தான் அப்படின்ட்டு சொல்லி தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தோட கரூர் சம்பவத்துக்கும் இந்த சம்பவத்துக்கும் பல வேறுபாடுகள் இருந்தாலும் அன்று ஜெயலலிதா அவர்கள் மீது வைக்கப்பட்டது போன்ற அதே குற்றச்சாட்டுகள் தான் இன்றும் விஜய் அவர்கள் மீது வைக்கப்படுது. ஆனால் அன்று ஒரு ஆளுங்கட்சியின் முதல்வர் என்பதால் ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து மிகவும் எளிதாக வெளியே வர முடிந்தது. இன்று விஜய்க்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது அவ்வாறானது அல்ல. அரசியல் அனுபவம் இல்லாத விஜய் அவர்கள் அனுபவமிக்க ஒரு பெரிய கட்சியுடன் கைகோர்ப்பது மட்டுமே இன்று அவரையும் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தையும் காப்பாற்றும் என்பது பல பேரோட கருத்தாக இருக்கு.
அவரும் அதை தான் செஞ்சிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் அதிமுக பாஜக கூட்டணியில தமிழக வெற்றி கழகம் இணையும் அப்படின்ட்டு பல பேர் சொல்றாங்க. அப்படி இணைந்தா அது யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்ட்டு நீங்க ஒரு கணக்கு போட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். எங்களுடைய கதைகள் பற்றிய நிறைய குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதை சரி செய்கிறோம். மேலும் அடுத்த ஒரு கதையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அதியமான். இது அதியமான் கதைகள்.